மகர ராசிக்காரங்க பெரும்பாலானவங்க எதுக்கு தான் பிறந்தோம் ஏன் தான் பிறந்தோங்கிற ஒரு கவலை தான் மனசுல ஓடிட்டு இருக்குதுன்னே சொல்லலாங்க. கடமை செய்யறதுக்குன்னே பிறந்திருப்பீங்களோ என்னவோ, கொஞ்சம் பெரும்பாலும் உங்களுக்கு கஷ்டங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குது. ஆனாலுமே கடமையில நீங்க எப்பயுமே தவறுறது இல்லை. அதிகப்படியான உழைப்பு கொடுக்குறீங்க, அதனால அதிகப்படியான களைப்புங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குது. மனசு சரி உடம்பு சரி கொஞ்சம் களைச்சு போயிருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. தாயா இருக்கட்டும் தந்தையா இருக்கட்டும் சொந்த பந்த உற்றார் உறவினர்கள் எல்லார் வகையிலுமே நீங்கள் எல்லாருக்கும் ஆதரவாக இருக்கிறீங்க. ஆனால் உங்களுக்கு அவங்களால பெரிய நன்மைங்கிறது எதுவும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இல்லை. ஆனாலுமே ஏதோ ஒரு நம்பிக்கைங்கிறது உங்கள் மனசுல இருந்துக்கிட்டே இருக்குது. ஒரு தன்னம்பிக்கை தான் சொல்லலாங்க. சுறுசுறுப்புக்கு எந்த குறைச்சலுமே இல்லை. தொடர்ந்து ஏதாவது ஒரு வகையில் பாடுபட்டுக்கிட்டே தான் இருக்கிறீங்க. ஆனால் வாழ்க்கையில சரிங்க, உங்கள் மனசுல சரிங்க, நம்பிக்கைங்கிறது கொஞ்சம் நேரம் இல்லைன்னு சொல்லலாம். தைரியம் குறைஞ்சுதான் இருக்குது. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே மகர ராசி என்பவர்கள் ஒரு சில விஷயத்துல நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு கட்டாயத்தில் தான் இருக்கிறீங்க. மனசுல பக்குவத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு மற்றவங்க சொல்லித்தர வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா மனசு ரொம்ப பக்குவப்பட்ட மனசு, சின்ன வயசுல இருந்தே நிறைய கஷ்ட நஷ்டத்தை பார்த்து தான் வளர்ந்துருக்கக்கூடியவங்களே இந்த மகர ராசிக்காரங்க இருப்பாங்க. அதனால உங்களுக்கு பக்குவங்கிறது வெளியார் வெளியாட்டையாட்டும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு தெரியும். நீங்கள் மனசை பொறுத்த வரைக்குமே ரொம்ப பக்குவமாக வச்சுருப்பீங்க. வெற்றி தோல்வி வாழ்க்கையில சகஜம்தான் நினைக்கக்கூடியவங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். அதனால எந்த இடத்துலையும் அதிகமாக தோண்டு போக மாட்டாங்க. ஆனாலுமே கொஞ்சம் விரக்திங்கிறது இந்த மனசுல இருக்கும். மற்றவங்களுக்கு எல்லாமே ஓடா தேஞ்சு பாடுபட்டு நீங்கள் என்ன பண்ணாலும் உங்களை யாரும் அதாவது வார்த்தையால் கஷ்டப்படுத்தாமல் இருந்துட்டா போதுங்கிற ஒரு எண்ணம் தான் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இருந்துட்டு வருதுன்னு சொல்லலாங்க. அந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நீங்கள் ஒரு சில விஷயத்துல தான் கவனம் கொடுக்கணும். எந்த மாதிரியான விஷயம்னு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. முன்கோபங்கிறது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா பொறுத்து பொறுத்து போய் இந்த நேரத்தில் முன்கோபங்கிறது கொஞ்சம் அதிகமாக வந்துன்னு சொல்லலாங்க. பிள்ளைகளுமே ரொம்ப போட்டு கசக்கு பிள்ளையாதீங்க. இந்த நேரம் பிள்ளைகளை அவங்க போக்குலேயே விட்டு பிடிக்க பாருங்க. அதே மாதிரி நீங்கள் நல்லதை நினச்சி தான் போகிறீங்க. சொந்த பந்த வகையிலையா இருக்கட்டும், வீட்டில் இருக்கக்கூடியவங்களா இருக்கட்டும், வெளியில இருக்கட்டும், நீங்கள் எல்லாருமே வேணும்னு நினச்சி தான் போகிறீங்க. ஆனால் அதுதான் உங்களுக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்கள் அதிக உரிமை எடுத்துக்கு போய் சில பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒரு சில உண்மை எல்லாமே நீங்கள் வெளியில் சொல்லாமல் இருக்கிறது தான் நல்லது. அதே மாதிரி யாரோட விஷயத்தையும் தலையிடாதீங்க. இந்த நேரம் உங்ககிட்ட ஆறுதல் தேட நிறைய பேர் வருவாங்க. ஆனாலுமே உங்கள் மனசை நீங்கள் கட்டுப்பாடாக வச்சிருக்க பாருங்க. தேவையில்லாத வம்பு வழக்குங்கிறது நேரம் வந்து போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. யதார்த்தமாக தான் பேசுவீங்க. ஆனால் அதை பொறுத்த வரைக்குமே திருச்சி உங்கள் மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசிவிட்டு போயிடுவாங்க. அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. இனி வரக்கூடிய நாட்கள் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுது, எந்த விஷயத்துல நீங்கள் கவனம் கொடுக்கணும், எந்த விஷயம் எல்லாமே சாதகம், குடும்ப வாழ்க்கை, தொழில் சம்மந்தப்பட்ட விஷயம், குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயம், செய்யக்கூடிய தொழில் வியாபாரம், உடல்நலம், இது எல்லாமே எப்படி அமைய போகுதுங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். நிறைய பேர் இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க இதுக்கு முன்னாடி சரி நிறைய பேர் பொறுத்த வரைக்குமே இந்த வீடியோ பார்க்குறீங்க. ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் இந்த சேனலில் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களை வந்தடையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி நீங்கள் எந்த ஊரை சேர்ந்தவங்க, எந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க, உங்கள் பேர் தான் என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸை சொல்லிட்டு போங்க. நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம்.
மகர ராசிக்காரங்க இழந்ததை பற்றி இந்த நேரம் நீங்கள் யோசிக்க வேண்டாங்க. அது மனசு கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் வேலையை பாதிக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதேமாதிரி கிடைக்காததை நினச்சி வருத்தப்படாமல் இருக்கிறத பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லது தான். நீங்கள் அப்படிப்பட்டவங்க தான். கிடைக்காத விஷயத்தை நினச்சி நீங்கள் வருத்தப்படுறது கிடையாது. இருக்கிறத வச்சு வாழக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தான். அதே மாதிரி தன்னை நம்பி வரக்கூடியவங்களுக்கு அவங்க எதிரியாக இருந்தாலும் சரி, ஆகாதவங்களா இருந்தாலும் சரி, அடைக்கலங்கிறது தரக்கூடியவங்களா இருப்பீங்க. ஆனால் இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே தெரிஞ்சவங்களா இருந்தாலுமே இந்த கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனம் பாருங்க. பேச்சுவார்த்தையில் கவனமாக இருக்க பாருங்க. தாய் ரீதியாக அதுக்கு முன்னாடி பொறுத்த வரைக்குமே மன ரீதியான ஒரு போராட்டங்கள் சந்திச்சவங்களுக்கு தாய்க்கு உங்களுக்குமே நிறைய மனசாபங்கள் வந்திருக்கும். அது எல்லாமே நீங்க கூட வாய்ப்பு இருக்குது. தாய் அன்புக்காக ஏங்கி தவிக்கக்கூடிய யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த மகர ராசிக்காரங்கன்னு சொல்லலாங்க. குழந்தைகள் மேலேயும் பாசமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. குழந்தைகளும் உங்க மேலே பாசமாக இருக்கக்கூடிய நேரம் தான். அதனால இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் பொறுத்த வரைக்குமே மனசுலங்கிறது கொஞ்சம் குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே தெளிவான முடிவு எடுக்க முடியாமல் இருப்பீங்க. மனசை கொஞ்சம் ரிலாக்ஸாக வச்சுக்கிட்டாலே இந்த நேரம் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே, நீங்கள் எந்த செயலை செஞ்சாலுமே அது சாதகமான பலனை தேடி தேடித்தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரம் தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்த பாருங்க. மனசு ரிலாக்ஸாக இருக்கணும்னா உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த செய்ய பாருங்க. மகர ராசிக்காரங்களுக்கு இந்த பாட்டு பாடுறதுன்னா ரொம்ப பிடிக்கும். எப்பயுமே வீட்டில் பாட்டு பாடிக்கிட்டே இருப்பாங்க. இந்த நேரத்தில் உங்களுக்கு பொறுத்த வரைக்குமே ஒரு சக்தி அதிகப்படுத்துகிற மாதிரி, தன்னம்பிக்கை அதிகப்படுத்துகிற மாதிரி பாடல்கள்லாம் கேளுங்க. பாட்டுக்கு நீங்கள் இந்த நேரத்தில் பாடுறது நல்லது தான். உங்கள் மனசு எந்த விஷயத்தில் சந்தோஷமாக இருக்குமோ அந்த விஷயத்தில் நீங்கள் சந்தோஷமாக வச்சிருக்க பாருங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றம் தான். எடுக்கக்கூடிய முயற்சியும் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த எதிர்மறை சிந்தனை வேண்டாம். அந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்கள் அன்புங்கிறது பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு அன்பு, நீங்கள் அன்பு செலுத்தக்கூடியவங்க எப்பயுமே ஒரு தனிப்பட்ட நபராக தான் இருப்பாங்க. அதனால இந்த காலத்தில் நீங்கள் எல்லாருக்கிட்டையுமே அதிகப்படியான நெருக்கம் காட்டுறது வேண்டாம். வீட்டில் இருக்கக்கூடியவங்ககிட்ட பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் நீங்கள் அன்பாக இருக்க பாருங்க. அன்புக்கு பாத்திரமா நடந்துக்குங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றம் காத்திருக்கக்கூடிய வாய்ப்புண்டு. படிப்படியான முன்னேற்றம் இனி வரக்கூடிய நாட்களை ஏற்பட்டு போகுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய கஷ்டப்பட்டுட்டீங்க. இனி வரக்கூடிய நாட்கள் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மகிழ்ச்சியான நேரம் தான். ஆனால் ஒரு சில விஷயத்துல கவனம் கொடுக்கணும். உடல் ஆரோக்கியத்துல கவனம் கொடுக்கணும். இந்த வண்டி வாகன பயணத்துல போறீங்கன்னா கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. வாகன யோகம் சிறப்பாக இருக்குது. நிறைய பேர் பொறுத்த வரைக்குமே பழைய வாகனத்தை மாற்றிட்டு செலவு வைக்கிற வாகனத்தை எல்லாமே மாற்றிட்டு புதுசாக வாகனம் வாங்கணும்னு ஆசைப்படுவீங்க. அதுவுமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. தாய் தந்தை வழியில ஏற்பட்டிருந்த மனசாபம் நீங்க கூட வாய்ப்பு இருக்குது. வருமானம் இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. அதனால இந்த நேரம் வருமானத்தை பற்றி கவலைப்பட வேண்டாம். கொஞ்சம் முயற்சி கொடுத்தீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த சொந்த பந்த வகையில பொறுத்த வரைக்குமே, இந்த மாமா மச்ச வழியில பொறுத்த வரைக்குமே நல்ல உரமுறை இருக்காது. கொஞ்சம் இந்த நேரம் சண்டையும் சச்சரமாக தான் இருக்கும். அதனால அவங்க கிட்ட அதிகமான நெருக்கம் காட்டுறது வேண்டாம். கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. மனசுல பலம் இருந்துட்டு வந்தா போதும். ரொம்ப முக்கியமா இந்த நேரத்துல பொறுத்த வரைக்குமே பெண் தெய்வ வழிபாட்டுக்கு உகந்த மாசமா இந்த மாசம் அமைஞ்சிருக்குது. அதனால வீட்டுக்கு பக்கத்துல எந்த பெண் தெய்வம் இருந்தாலும் சரி, முக்கியமா மாரியம்மன் கோவில் இருந்தாலும் சரி, அங்க போய் வழிபாடு செய்ய பாருங்க. கண்டிப்பா நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க.
ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நேரம் சேமிக்க முயற்சி செய்ய பாருங்க. உங்களுக்குன்னு ஒரு சேமிப்பை ஏற்படுத்துறது தான் நல்லது. இந்த சொந்த பந்தம், பெத்த பிள்ளைகளாக இருக்கட்டும், கூட இருக்கக்கூடியவங்களா இருக்கட்டும், உங்கள் வாழ்க்கைக்கு ஆவாங்க, உங்கள் வாழ்க்கை எதிர்காலத்தை அவங்க பார்த்துக்குவாங்கன்னு மட்டும் இந்த மகர ராசிக்காரங்க நம்பிடாதீங்க. கடைசி வரைக்குமே நீங்கள் இது பொறுத்த வரைக்குமே கோபப்பட்டாலும் சரி, நீங்கள் பொறுத்த வரைக்குமே இந்த விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கடைசி வரைக்குமே உங்கள் உழைப்பு மட்டும்தான் உங்களுக்கு தங்கும். அதனால் அதாவது உங்கள் உழைப்பு உங்களுக்கு நீங்கள் மட்டும்தான். அதனால் உங்களுக்குன்னு ஒரு அஸ்திவாரத்தை ஏற்படுத்துங்க, சேமிப்பை ஏற்படுத்துங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றம் காத்திருக்கக்கூடிய வாய்ப்புண்டுன்னு சொல்லலாங்க. சின்ன சின்னதாக சேமிச்சா கூட போதும், உங்களுக்குன்னு நீங்கள் சேமிச்சா போதும், உங்களுக்கு சிறப்பான வாழ்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்புண்டு. வீட்டில் பொறுத்த வரைக்குமே கருத்து வேறுபாடுங்கிறது இருந்துக்கிட்டே தான் இருக்கும். பெரும்பாலும் இந்த நேரம் நீங்கள் எதுவும் பெருசுபடுத்தாமல் விட்டுட்டாலே போதும். உங்களுக்கு மனசில் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே பாரம். நீங்கள் என்ன தான் குடும்பத்துக்காக பாடுபட்டாலும் சரி, நீங்கள் இந்த நேரம் ஓடா தேஞ்சாலும் சரி, கொஞ்சம் வார்த்தையால் கஷ்டப்படுத்தக்கூடியவங்க கொஞ்சம் இருக்க தான் செய்வாங்க. ஆனால் அது எல்லாமே பெருசுபடுத்தாமல் விட்டுட்டாலே சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாங்க. அக்கம் பக்கம் வீட்டார்கிட்ட எடுத்துக்கிட்டாலுமே கொஞ்சம் மன வேறுபாடு, சண்டை சச்சரவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. நீங்கள் அவங்க வழிக்கு போக மாட்டீங்க, நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு தான் இருப்பாங்க. ஆனாலுமே என்ன பண்ணாலும் எப்படி தான் அவங்க பொறுமையாக இருக்கிறாங்களோ, உங்களுக்கு நீங்களே கேடயமாக இருக்கிறாங்களோங்கிற ஒரு பொறாமை பார்வை இருக்கும். உங்களுக்கு எப்படியாவது வம்பு கிழக்குன்னு தான் காத்திருப்பாங்க. கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. முன்னேற்றம் பொறுத்த வரைக்குமே சிறப்பாக இருக்குது. ரொம்ப முக்கியமாக முன்னோர் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு இந்த காலத்தில் நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வர பாருங்க. இது உங்களுக்கு உறுதுணையாக நிற்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி நிறைய பேர் முந்தைய பதிவில் பொறுத்த வரைக்குமே கமெண்ட் பாக்ஸில் நிறைய சகோதரிகள் சகோதரர்கள் உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் கஷ்டப்படுறத நீங்கள் சொல்லியிருந்தீங்க. ரொம்ப முக்கியமான விஷயம், மகர ராசிக்காரங்க உங்களுக்கு நீங்கள் தான் பலம். மனசை தளர விடாதீங்க, நம்பிக்கையோடு செயல்பட பாருங்க. வரக்கூடிய காலங்கிறது கண்டிப்பாக யோகமான காலமாக அமைஞ்சிருக்குது. ஆயுள் அதிகம் இருக்கக்கூடிய நேரம் தான். கஷ்டப்பட்டாவது வாழ்க்கையில சிறப்பான நிலைக்கு வரக்கூடிய வாய்ப்புண்டு. யாருடைய யாருடைய ஆதரவு இல்லைன்னு கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக எந்த இடத்துல அவமானப்பட்டு நின்னீங்களோ ஒரு நாளைக்கு இல்லாமல் ஒரு நாள் நீங்கள் அந்த இடத்துல வளர போறீங்க, தலை நிமிர்ந்து நிற்க போறீங்க. உங்கள் வாழ்க்கையில நிச்சயம் நல்ல மாற்றம் காத்திருக்குது. கொஞ்சம் முயற்சி கொடுக்க பாருங்க, நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்துங்க. கண்டிப்பாக எல்லாமே நல்ல மாற்றமாக கிடைக்கக்கூடிய நேரம் தான். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் இந்த நேரம் ஆறில் இருக்கிறார். இது வரைக்குமே அஷ்டமத்திலிருந்து செவ்வாய் பகவான் பொறுத்த வரைக்குமே வார இறுதியில பாகிஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறது. இந்த நேரம் சுக்கிர பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய தன்மை வேலையில நல்ல முன்னேற்றம் உண்டாகும். வேலை சம்பந்தமா ஏதாவது இந்த நேரம் நீங்க ஸ்டெப் எடுத்தீங்கன்னா அது கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்குங்க. இடமாற்றம் எதிர்பார்த்து நிற்கிறீங்களா, ஊர் மாற்றம் எதிர்பார்த்து நிற்கிறீங்களா, இந்த நேரம் சிறப்பாக இருக்கும். இந்த அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலை செய்யக்கூடியவங்களுக்கு கூட இந்த நேரம் இடமாற்றம் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் முயற்சி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு உங்க மனசுக்கு பிடிச்ச இடத்துலயே உங்களுக்கு இடமாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி வேலையில ஒத்துழைப்பு சிறப்பாக இருக்குது. புதன் பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய தன்மை, பொருளாதாரத்தை பற்றி நீங்க கவலைப்பட வேண்டாம், நல்ல முன்னேற்றம் தான். குருவோட பார்வை இருக்கிறதால பண பிரச்சனை இந்த வாரத்துல ஏற்பட வாய்ப்பில்லை. என்ன ஒன்று கொஞ்சம் அதிகப்படியான அலைச்சல் இருக்கும். நம்ம எடுக்கிற முடிவு சரியா தப்பான ஒரு மனக்குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும். காரணமே இல்லாமல் கவலைப்பட்டுட்டு உட்காந்துட்டு இருப்பீங்க. தேவையில்லாத கற்பனையான கவலை தான் அதிகம். முதல்ல இந்த விஷயத்தை எல்லாமே தூக்கி போட பாருங்க. பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, ஆண்கள் கூட சமாளிச்சிருவாங்க. ஆனால் இந்த பெண்கள் இருக்கிறாங்களே, அவங்க மனசு இந்த நேரம் படாத பாடுபட்டுட்டு இருக்குதுன்னு சொல்லலாங்க.
முடிஞ்ச வரைக்குமே இந்த நேரத்துல கற்பனையான கவலையை விட்டுட்டு அடுத்து ஆக வேண்டிய வேலை என்னவோ அதை தொடர்ந்து பார்க்க பாருங்க. முயற்சி செய்யறது மட்டும்தான் உங்களுக்கு இந்த நேரம் வேணும். முயற்சி கைவிட்டுறாதீங்க. தொடர்ந்து இந்த நேரம் நீங்க செயல்பட்டீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் காத்திருக்குது. இந்த கொடுக்கல் வாங்கல மட்டும் கவனமா இருந்துக்கங்க. நிறைய பேர் உங்களை ஏமாத்த காத்திருக்கிறாங்க இந்த பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல. கொஞ்சம் இந்த நேரத்துல இந்த கொடுக்கல் வாங்கல கவனமா இருங்க. யாராவது ஏதாவது சொல்லிட்டா என்ன பண்றதுன்னு நிறைய விஷயங்களை பொறுத்த வரைக்குமே மனசுல இருக்கக்கூடியதை நீங்க வெளியே சொல்லாம இருக்கிறீங்க. இந்த காசு பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல மட்டும். மற்றபடி நீங்கள் வெளியில் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் பேச்சுவார்த்தையில் நீங்கள் கட்டுப்பாடாக தான் இருந்துக்கணும். இந்த காசு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் கொஞ்சம் ஏமாற்றம் சந்திக்காமல் இருக்கணும்னா பார்த்து தான் நடந்துக்க பார்க்கணும். இந்த ரியல் எஸ்டேட் துறை சார்ந்திருக்கக்கூடியவங்க, இந்த மண் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த வார காலகட்டங்களில் நீங்கள் கொஞ்சம் எந்த செயல்பாடாக இருந்தாலும் பொறுமையாக இருக்க பாருங்க. பொருளாதார பிரச்சனை இல்லை. ராசியில் சூரியன் புதனுடைய பார்வை இருக்குது. நல்ல மாற்றம் வரும். திடீர்னு அதிர்ஷ்டம் வரக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இருக்குது. சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்துல பாதிப்பு சந்திச்சவங்களுக்கும் அது நீங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. அடகு வச்ச நகை எல்லாமே மீட்டுட்டு வரக்கூடிய வாய்ப்புங்கிறது நேரம் மகர ராசி என்பவர்களுக்கு அமைஞ்சிருக்கும். ஒரு கஷ்டத்துக்காக நகையா பணமாக கொண்டு போய் நீங்க மற்றவங்களுக்கு கொடுக்கறதா இருக்கட்டும், ஒரு உதவி செய்யறதா இருக்கட்டும், அடகு வைக்கிறதா இருக்கட்டும், அதெல்லாமே செஞ்சிருப்பீங்க. அது எல்லாமே மீட்டுட்டு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பண வருமானமும் சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி நிறைய பேர் வீடு கட்டணும்னு நினைச்சிருப்பீங்க. வீடு கட்டவங்களுக்கு கூடியவங்களுக்கு எல்லாமே பாதியிலே பல வேலை நின்று இருக்கும். அவங்களுக்குமே நடக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கடன் தொல்லையிலிருந்து இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே படிப்படியான நிவாரணம் கிடைக்கும். நோய் தொல்லை பெருசா இல்லை, இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்துல கவனம் கொடுக்கணும். கொஞ்சம் நீங்க இந்த நேரத்துல இந்த வெள்ளிக்கிழமை நாட்கள், செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல பெண்களா இருக்கக்கூடியவங்க இந்த sumangali pojai செய்ய பாருங்க. சுமங்கலி பெண்கள்கிட்ட ஆசை பெற முயற்சி செய்ய பாருங்க. கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கவலைப்பட வேண்டாம். குழந்தைகளால நல்ல மாற்றம் தான். குழந்தைகள்கிட்ட தன்மை நடந்துகிட்டாலே உங்க மனசு போல நடந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. கல்வி நிலையில நீங்க பயப்பட வேண்டாம். தொழில் வியாபாரம் எல்லாமே நீங்க எந்த அளவுக்கு முயற்சி கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல மாற்றம் தான். நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம.